ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது கூல் பார்லி சூப்புங்க. அதோட ட்ரம்ஸ்டிக்கும் சேர்த்துருக்கேன். இந்த முருங்கைக்காய் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது மாதிரி ஒரு காம்பினேஷனில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, செஞ்சு இருக்க மாட்டீங்க, கேள்விப்பட்டும் இருக்க மாட்டீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ், பார்லியிலேயே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ், முருங்கைக்காயிலும் அதே மாதிரி தான் ரொம்ப சத்தான சூப்பு. அதே போல் இது வந்து சூடாக சாப்பிட்ணுன்னு இல்லைங்க, சில்லுன்னு சாப்பிடலாம். அதனால தான் இதுக்கு கூல் சூப். கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குவிக்காக ஒரு சூப் பார்க்க போகிறோம். அதுவும் கோல்டு சூப். இந்த வெயிலுக்கு சூப் எப்படிங்க சாப்பிட்றதுங்கிறீங்களா? அதனால தாங்க இது கோல்டு சூப்பு. இதை சுட வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் வேக வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ பார்லி எடுத்திருக்கேன். இந்த பார்லி வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இப்போ இதை எடுத்து கழுவி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்க, நான் வந்து முருங்கைக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை கழுவிட்டு நாம் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபுல் முருங்கைக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். பாருங்கள், 8, 7 துண்டு, 8 துண்டு இருக்குது. இப்போ இது ஃபுல் முருங்கைக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நாம் குக்கரில் வேக வச்சுக்கலாம். ஒரு 5-6 சவுண்டு இல்லை 10 சவுண்டு விடலாங்க. 10 சவுண்டு விட்டு வேக வச்சு ஏற்றுக்கலாம். தண்ணி வந்து இதில் இந்த சின்ன மினி குக்கர் எடுத்திருக்கேன் நான். மினி குக்கரில் கிட்டத்தட்ட ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். 4 டம்ளர் இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சு, கரைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது 10 நிமிஷமா சவுண்டு விடாம, அதை சவுண்டு எண்ணாம அப்படியே 10 நிமிஷம் விட்டுருக்கேன். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நல்லா சூடு ஆறட்டும். இப்போ பாருங்க, இது நல்லா சூடு ஆறி இருக்கு. இப்போ இது கொஞ்சம் ஸ்டீம் இறங்கினதுமே இதை வந்து வடிச்சு வச்சிருக்கேன் நான். இப்போ இந்த முருங்கைக்காவை எடுத்து நல்லா சூடு ஆறினதுமே இதுல வந்து நம்ம எல்லாமே போட்டு அரைக்கிறதால 1-2 இதுல பார்லி ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்க, இந்த எடுத்து இப்போ நம்ம இதெல்லாம் வலிச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்க, இது மாதிரி இப்போ வேக வச்சதை இப்படி நாம எடுத்துட்டோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். நாம வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இல்லை குக்கர் வைக்கும்போது குக்கரில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூடு ஆறின அப்புறம் நம்ம இதை டக்குன்னு செஞ்சுக்கலாம். மத்தியானம் நாம வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல காஃபி டீ எதுவும் குடிக்காம இதை குடிக்கலாம். இல்லை நைட்ல வந்து டின்னரோட சேர்த்து நாம எடுத்துக்கலாம். ஈவினிங் வந்து நம்ம டீ காஃபி எடுத்துக்கிறதுக்கு பதிலாகவும் இதை எடுத்துக்கலாம். நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பார்லியை வந்து நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு, ஃபைபர் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம சுகர் பேஷண்ட்ஸ் சாப்பிடும்போது சுகர் லெவல் குறையும், போனுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு விஷயங்க இந்த முருங்கைக்காய். பார்லியும் சரி முருங்கைக்காவும் சரி போன்ஸ்க்கு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும்.
இது வந்து எப்படி அப்படின்னா, இப்போ இந்த காலத்து குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பண்ணாலும் டயர்ட் ஆயிடுறாங்க, பேக் பெயின் வருது, முடியல அப்படிங்கிறாங்க. அதுவும் சி செக்ஷன் நடந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப ஹெல்த் வீக்காக இருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து மெடிசன்ஸை வந்து அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் சாப்பிடும்போது ஹெல்த்துக்கான மெடிசன்ஸ் வந்து கம்மி பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து இந்த பார்லியை பற்றி நாம் கூகுளில் போய் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம் அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவோட லாஸ்ட்ல உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்லி வந்து டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் யாருக்கும் பிடிக்காது. ஆனா இப்ப இது மாதிரி நம்ம இதோட மற்ற பொருட்களை சேர்த்து நம்ம செய்யும் போது அதோட டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகி நல்லா இருக்கும். உடம்புக்கும் நல்லா இருக்கும், நாக்குக்கும் சுவையா இருக்குங்க. இப்ப நம்ம இதை வலிச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து நம்ம மிக்சியில போட்டுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் ஸ்டிக் ஏதாவது இருந்ததுன்னா பார்த்து ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ இதெல்லாம் நாம போட்டுக்கலாம். இப்போ இது வந்து பார்லி வந்து நல்லாவே இது மாதிரி வெந்து போயிடுங்க. உங்களுக்கு சந்தேகமா இருக்கிற பட்சத்துல வேணா நீங்க ஊற வச்சு கூட போடலாம். நீங்க காலையில வேக வைக்கிறீங்க அப்படின்னா நைட் வந்து தண்ணியில போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கூட பார்லி நல்லா இருக்கும். இதுல கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து நான் போட மறந்துட்டேன். இதுல வந்து கொத்தமல்லி இல்லை கருவேப்பிலை இல்லை புதினா, செலரி, அது மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டுக்கும் போது அந்த டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகும். இதுக்கு வந்து இப்போ பாருங்க, நான் பெப்பர் பவுடரும் சால்ட்டும் இதுலயே நாம சேர்த்துக்கலாம். இதுக்கு நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பெப்பர் பவுடர், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதுல வந்து நான் கொத்தமல்லி போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி இல்லை புதினா போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கற்பூரவல்லி இலை, செலரியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது மாதிரி நம்ம சாப்பிடும்போது இதோட நம்ம இது இப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, சூடு ஆறின அப்புறம், அதாவது இப்படியே நம்ம கூலா எடுத்துக்கலாம். இதை இன்னொரு தடவை ரன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ரன் பண்ண அப்புறம் இதனுடைய திக்னஸ் பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு திக்னஸ் நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த தண்ணி, பார்லி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இது மொத்தமே ஊத்தினாதான் கரெக்டா இருக்கும் நமக்கு. இப்போ இதுலயே போட்டு ஒரு தடவை அடிச்சுக்கலாம். அடிச்சு பார்த்துட்டு வேணும்னா நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இதை வந்து முதல்ல டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறதும் ஓகே. இதில் வந்து நம்ம தயிர், கட்டி தயிரை வந்து சிலிப்பியும் ஊற்றலாம், இல்லை இதுலேயே கட்டி தயிர் போட்டு அடிச்சிட்டோம்னாலும் நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து கூல் சூப்பு, அதனால நம்ம ஈஸியாக எப்படி வேணாலும் சாப்பிடலாம். நான் கொஞ்சம் தண்ணி விடுறேன். இப்போ இந்த வீடியோ வந்து நான் நைட் 8 o'clock எடுத்துக்கிட்டு இருக்கிறதால இப்போ நான் இதில் எதுவும் சேர்க்கலை, தயிரோ மோரோ எதுவும் சேர்க்கலை. இப்படியே அதை அப்படியே நம்ம சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், மைல்டாக அந்த கொத்தமல்லியோட வாசனை, அந்த மிளகோடைய வாசனை ரொம்ப நல்லா இருக்கு. பார்லியில செஞ்சதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த முருங்கைக்காய் காயோடைய டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகுது. இப்போ இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நான் உப்பு போடுறேன். உங்களுக்கு இதே மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதுல வந்து ஜீரகத்தூள் சேர்க்கலாம். அப்புறம் வந்து இந்த கருப்பு உப்புன்னு சொல்லுவாங்க இல்ல, காலா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்வாடிஸ் யூஸ் பண்றது, அந்த கருப்பு உப்பும் யூஸ் பண்ணலாம். நம்ம விருப்பத்துக்கு இதை எப்படி வேணாலும் மாத்தலாம். இதுல வந்து பூண்டு, வெங்காயம், அப்புறம் வந்து இந்த நம்ம சூப் போடும்போது சிலர் வந்து சில விஷயங்கள்ல வந்து இந்த லவங்கம் அது மாதிரி எல்லாம் சேர்ப்போம். இப்போ இதுல எல்லாம் ஒண்ணுமே வேண்டியதில்லை. ஆனா உங்க விருப்பத்துக்கு அப்படியும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க எவ்வளவு குவிக்கா ஆயிடுச்சு. இதை இன்னும் தண்ணியா வேணாலும் நீங்க கொடுக்கலாம், இல்ல கொஞ்சம் கெட்டியாவும் கொடுக்கலாம். இப்ப இதை வந்து கொஞ்சம் கெட்டியா அப்படியே ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடுற மாதிரியும் கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி செஞ்சாலும் இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்பவும் டிஃபரெண்டா ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு இதுல. அதுவும் நமக்கு இப்போ கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு, கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காலில் உடம்புல எல்லாம் வீக்கம் வரும், அவங்கெல்லாம் இது சாப்பிடலாம். அப்புறம் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் நல்லா குறையும். அதே போல இப்ப நாம வந்து நிறைய ஏதாவது ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டோம், எதுவும் சாப்பிட பிடிக்கலன்னாலும் இது மாதிரி செஞ்சு கொஞ்சம் சூடா சாப்பிட்டாலும் இன்னும் டேஸ்டியாவா தான் இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியான cool soup, barley and drumstick cool soup, ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. அந்த கொத்தமல்லியோட மைல்டு ஸ்மெல் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகுது. எனக்கு அந்த அப்படியே அந்த நாக்குலயே அந்த டேஸ்ட் அப்படியே நிக்குது. இதுல வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொத்தமல்லி இல்ல கருவேப்பிலை இல்ல புதினா, அப்புறம் வந்து செலரி போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். செலரி வந்து ஸ்போர்ட்ஸ் பீப்புள் எல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா நல்ல ஒரு எனர்ஜி, சூப்பர் எனர்ஜிங்க. அது வந்து மோர்ல போட்டு அடிச்சு குடிச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். சூப் செய்யும் போதும் அந்த செலரியை போடலாம். செலரிக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே என்னோடதுல இருக்கு, அதுல ரைஸ் செய்யலாம், அது மாதிரி அதுவும் போட்டுக்கலாம். இதுல கற்பூரவல்லி இலை போட்டீங்க அப்படின்னா இந்த வெயில் காலத்துக்கு அந்த தொண்டை காயும் போது சளி பிடிக்குது இல்லைங்களா, அதுவும் நம்ம போட்டு செய்யலாம். இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான். அதை வந்து எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறதுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலை, அது வந்து இதில் அந்த சூப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள் friends. Thank you. This is from Sujatha Manoharan.